Master key இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரோனியாவோட ரிசல்ட்டு தான் 23/11/2024 காரோனியாவுடைய 681வது குழுக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 994ன்னு வந்துச்சு. நம்ம அதாவது 755ன்னு எதிர்பார்த்தா ஒரு நம்பர் தள்ளி நமக்கு 754ன்னு அடிக்கிருக்காங்க. அதே மாதிரி 9 நம்பர் 4 நம்பர் நம்ம ரெண்டு போர்டுலையுமே நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம வந்து நேற்று வந்து 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே ரெண்டு போர்டையும் ஒன்றா உள்ளே கொடுத்துருக்கோம் பாருங்கள். 4ஆம் நம்பரையும் கொடுத்துருக்கோம், 9 நம்பரையும் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே சேர்ந்து வரும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் ஆடிருக்காங்க. பட் இருந்தாலும் நமக்கு டபுள்ஸ் வந்துருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமாக ஆடிருந்தாங்க. இன்றைக்கி காரோனியா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக பழைய ஆட்டம் ஆடிருந்தாங்க. ஏன்னா பழைய ஆட்டம்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா போன வாரம்லாம் நமக்கு எடுத்த நம்பர் வந்துருச்சு, 244ங்கிறது வந்துச்சு. இந்த வாரம் வந்து நமக்கு டோட்டலாக கொஞ்சம் மாறி இருந்துச்சு. நம்ம ஏ போர்டு 4ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், அதுக்கு பதிலாக நமக்கு 9ஆம் நம்பர் இருந்துச்சு செம்மையாக. அதே மாதிரி நம்ம வந்து சி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். 9 நம்பர் வந்து வரும்னு எதிர்பார்த்தோம். 9 நம்பருக்கு பதிலாக நமக்கு என்ன வந்திருக்குன்னா 4ஆம் நம்பர் வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம ரெண்டு நம்பருமே சேர்ந்து தான் உள்ளே வந்திருக்கு பாருங்கள். 4ஆம் நம்பரும் உள்ள 9 நம்பரும் சேர்ந்த மாதிரி தான் வந்திருக்கு. பரவாயில்ல, நம்ம இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிட்டோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நாளைக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு சில நம்பருக்கு நாளைக்கு வந்து சி போர்டில் கன்ஃபார்ம் நம்பர் ஒன்று இருக்குது, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். சி போர்டில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி நம்ம எப்போ கொடுத்தாலும் சி போர்டில் கன்ஃபார்மாக வரும் இல்லையா, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புள்ள நம்பர் சி போர்டு இருக்குது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு டபுள்ஸ்லாம் வரக்கான வாய்ப்பு இல்லை, சிங்கிள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு அதை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக வரும். இன்றைக்கி ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடி இருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே எடுத்திருந்தாங்க. ஏன்னா 11 நாளாக இருந்துச்சு இல்லையா, 11 நாளாக இருந்தால் வந்து உங்களுக்கு 9 நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நாள் தான் ஆச்சு, அதையும் எடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பரை எடுத்து ஆடிக்காங்க. அது போக ப்ளஸ் 4ஆம் நம்பர் நமக்கு ஒரு 13 நாள் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டாங்க. ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்க. கொஞ்சம் இனிமேல் பெண்டிங் நம்பர் எடுத்து இங்கே 6ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, 6ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, 3ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, 2ஆம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, 5ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் எடுக்கணும், எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு இந்த மாதிரி என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 723, இதுதான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதை பேஸை வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், அதாவது 723 அடிக்காங்க இல்லையா, இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்ஷயாவோட ட்ரா, அக்ஷயா வந்து நமக்கு 24/11/2024 அக்ஷயாவுடைய 678. நமக்கு ஏற்கனவே போன வாரம் என்ன நாங்கள் 139 ஆடினாங்க, அதையும் நம்ம கணக்கில் வச்சு 139 நமக்கு ஆடினாங்க போன வாரம் 17ஆம் தேதி இல்லையா. இப்போ அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆடப்பட்ட நம்பர் 994. சரிங்களா. நமக்கு இதை வந்து நமக்கு நாளைக்கு எப்படி கணக்கு வச்சுக்கணும்னா 3 9 நம்பரை கணக்கு வச்சுக்க போகிறோம். 3 9 நம்பரு இதை மட்டுமே கணக்கு வச்சோம்னா நாளைக்கு என்ன நம்பர் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். பேசிக்காக 9 நம்பர் மட்டுமே கணக்கு வச்சு நீங்கள் ஆடினாலுமே நாளைக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. ஏன்னா 9 நம்பருக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? அதை மட்டுமே நீங்கள் கால்குலேட் பண்ணாலே போதும், நாளைக்கு சூப்பராக ஒரு வின்னிங் எடுக்க முடியும். நாளைக்கு ஆல் போர்டில் கண்டிப்பாக 2 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு 3 போர்டையுமே நம்ம 9ஆம் நம்பராக கன்சிடர் பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஒரு அருமையான மெத்தட். அப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரும்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நாளைக்கு கணக்கில் வந்துடும். சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் என்னவோ அது நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆயிரும். அது மேட்ச் ஆகி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எது இருக்கோ இல்லையோ ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இருக்குது ஆட்டத்தில், அதில் மாற்றமே கிடையாது. என்ன நம்பர் வருதோ இல்லையோ ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்? ஏன்னா 732 தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க ட்ரையல் நம்பர். கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு ரெண்டாம் நம்பர் இல்லாமல் வர முடியாது. ரெண்டாம் நம்பர் யாருக்காச்சும் ஆல் போர்டு வச்சுருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு வருதுங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு அதுதான் ஆடுவாங்க. ஏன்னா 9 நம்பர் மேக்ஸிமம் வந்தாலே ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள், 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், 7ஆம் நம்பருக்கான இதுதான் அதிகமாக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைக்கு என்ன தான் நம்பர் வரப்போகுது ஏ போர்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் வந்து 678. சரிங்களா? இதில் ஓவரால் நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த ட்ராவை வந்து நம்ம முழுக்க முழுக்க 9ஆம் நம்பரை மட்டுமே கன்சிடர் பண்ணியிருக்கோம். 3 நம்பருமே 9ஆம் நம்பரை கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான நீங்கள். அப்போ நாளைக்கு என்ன தான் வரப்போகுதுன்னா ஏ போர்டு எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பர் தான். ஏன் 6ஆம் நம்பர்? 9க்கு 6 தான் கொடுப்பாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. 6க்கு 9ன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டாலே 9க்கு 6 தான் கொடுப்பாங்க. மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மேலே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 9க்கு 6ன்னு கொடுத்து அதே நம்பர் 6க்கு 9ன்னு திருப்பிட்டாங்க பார்த்தீங்களா? திருப்பினாலே நமக்கு என்ன வரும், மறுபடியும் 9க்கு 6ங்கிறத திருப்பிடுவாங்க. அப்படி திருப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 28 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் தான் நமக்கு 6ஆம் நம்பர். அப்போ அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டு, ஏ போர்டில் வந்து 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னா 6க்கு 9ன்னு ஆடுவாங்க. சரிங்க, 9க்கு 6ன்னு ஆடுவாங்க. 9க்கு அதே மாதிரி 9க்கு 3ன்னு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆடினாங்கன்னா இங்கே வர 9 935ன்னு வரணும். 395ன்னு வரணும். 395. சரிங்களா? இருக்கு பாருங்கள், 395 395ன்னு தான் வரணும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. 391 ஏற்கனவே இருக்குது. நிறைய நம்பர் இருக்குங்க. மூணாம் நம்பரை பேஸ் பண்ணி இருக்குது. 392, 392, அதே மாதிரி 395, நிறைய நம்பர் இருக்குது. இல்லாமல் நம்ம கொடுக்கவே மாட்டோம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் பேஸை வச்சு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 3 அல்லது 6ங்கிற ரெண்டு நம்பருமே ஏ போர்டுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் ஒய் 5ஆம் நம்பர் எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் நம்பர் தாங்க வரணும். 9க்கு 5 தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஆடுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட 48 நாள், நாளை விட ஒரு 50 நாளாக கிட்டத்தட்ட நெருங்க போகுது. டோஸ் அடிச்சு ஓட்டுற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் 5ஆம் நம்பர் ஆடணும். இந்த மாதம் பூரா 5ஆம் நம்பர் ஆடவே இல்லை. கண்டிப்பாக வந்து நமக்கு பெரிய நம்பர்லேயே நடு சென்டரில் இருக்க ஒரு நம்பர் 5ஆம் நம்பர் தான். 5ஆம் நம்பர் ஆடினா தான் உங்களுக்கு ஆட்டமே இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறோம். நாளைக்கு 5ஆம் நம்பர் எது இருக்கோ இல்லையோ 5ஆம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு வந்து பி போர்டில் கிடைக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணுங்கிறது தான் என்னோடய கருத்தாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். என்னுடைய கணக்கில் தான் காமிக்குது. அப்படி வரலைன்னா தான் 9 நம்பர். ஏங்க 9 நம்பர் திரும்ப கொடுக்குறீங்கன்னா ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு நம்பர் கொண்டு வந்தால் திரும்ப கொண்டு வந்துடுவாங்க. சரிங்களா? கொண்டு வந்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இது 9 நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா 4 4 3 9 நம்பர் தான் நம்ம கணக்கு எடுத்திருக்கோம். அப்போ ஒரு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கணக்கில் வச்சு தான் திரும்ப ஒரு 9 நம்பர் கொண்டு வரேன். ஏன்னா எனக்கு அப்படி தான் காமிக்குது. அதனால தான் நம்ம திரும்ப கொண்டு வரோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்படி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 9 நம்பரும் திரும்ப ரிப்பீட்டட் நம்பர் அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? கணக்கு வச்சுருந்தீங்க எடுங்க. அதே மாதிரி 5 9ங்கிறது 2 நம்பர் ரொம்ப கொடுக்குறேன். 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் பெண்டிங் நம்பர்னால் இல்லை. மறுபடியும் நமக்கு நேற்று தான் வந்துச்சு, இன்றைக்கி தான் வந்துச்சு 9 நம்பரு பி போர்டில். திரும்ப ஒரு வேளை பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா 900 மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் வரும். அதுக்காக தான் நம்ம அப்படி சொல்கிறோம், 9 நம்பரு திரும்ப வரும் அப்படின்னு. எதனாலனா 996 அப்படின்னு வரலாம் இல்லையா? இங்கே ஒரு 9 நம்பர் திரும்ப வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 996ன்னு வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 9 நம்பர் திரும்ப வந்து நம்ம பி போர்டிலே கொண்டு வரோம். உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி வந்து வச்சுருந்த ஏற்கனவே வந்து 994ன்னு அடிக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி 995ன்னு அடிக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறக்காக தான் நம்ம அதை கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்த இடத்த ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஒரு நம்பர் கொண்டு வரோன்னா அந்த நம்பர் சும்மா ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கான பேட்டர்ன், அதுக்கான சோர்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்து தான் கொண்டு வரோம். சரிங்களா? இல்லைன்னா அந்த நம்பரை அங்கே கொண்டு வரவே மாட்டோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை நம்ம என்ன கொண்டு வரோம்? சி போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 2ஆம் நம்பர். எதனால் 2ஆம் நம்பர்? 2ஆம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு பிரதான ஆட்டநாயகனாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர் எல்லாமே பெரிய நம்பர். அதாவது 9 9 2. இந்த 9ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பருக்கும் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர். அதில் எனக்கு தெரிஞ்ச 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு 2ஆம் நம்பர் ஏதோ ஒரு போர்டில் 2ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டலாம் ஆடுறாங்க. ஆல் போர்டு வச்சா கூட நீங்கள் ஜெயிச்சிடலாங்கிறத என்னோடய கணக்கு. சரிங்களா? ஆல் போர்டில் கன்ஃபார்மாக நம்பர் வரும், வராமல் போகாது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு 2ஆம் நம்பருக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு பி போர்டு சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் 7ஆம் நம்பர். ஏன்னா 2 நம்பருக்கான சான்ஸும் இங்கே ஹெவியாக தான் இருக்குது. ஏன்னா நல்லாவே தெரிஞ்சுங்க, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே 9ஆம் நம்பர் மட்டும்தான் அடிச்சுக்கிறாங்க, வேறு எதுவுமே இல்லை. அதாவது நீங்கள் 9 நம்பராக இருந்தாலும் சரி, 4ஆம் நம்பராக இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான கணக்கு தான், மாற்றம் இல்லை. அப்போது நமக்கு எல்லாமே ஒரே மாதிரியான எண்ணம் தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக ஒன்று கிடைக்க முடியும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன கணக்கு வைக்கிறோம்? ஒரு 9 நம்பருக்கு 6ஆம் நம்பர், ஒரு 9 நம்பருக்கு ஒரு 2ஆம் நம்பர், ஒரு 9 நம்பருக்கு ஒரு 7ஆம் நம்பர், ஒரு 9 நம்பருக்கு திரும்ப ஒரு 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பர் நமக்கு ஆட்டத்தில் நாளைக்கு வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப வரும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப 9 4ங்கிறது ஆட்டத்தில் மேட்ச் ஆகலாம். அதனால தான் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். ஏன் 2ஆம் நம்பர் வருதா மெயினாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9 நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஏ போர்டில் இருக்க 9 நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். சாலிடாக 9 நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் இருக்குது இல்லைன்னா சொல்ல முடியாது. 7 8 7 2 அதில் டேரெக்டான பவர் அப்படி தான். 7ஆம் நம்பருக்கும் அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர் 9 4 தான். அதுதான் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்குது. நம்முடைய கணக்கு என்ன சொல்கிறதுனா அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. நாளைக்கு நீங்கள் இப்படியே போட்டு பாருங்கள், இந்த கணக்கே உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நாளைக்கு என்ன தான் வரும்? 2ஆம் நம்பர் வரும். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7 4 ரொம்ப இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 6. சரிங்களா? இதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. எப்படி நீங்கள் சுற்றினாலும் வரும், வராமல் போகாது. சரிங்களா? இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், இருந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கும் வந்து சில கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம்.